சேராபீன்கள்னா என்னன்னா எரிகின்றவர்கள், தகதகவென எரிகின்றவர்கள், பற்றி எரிகிற ஒருவன், விஷமான சர்ப்பங்கள். ஒரு எல்லைக்கு பிறகு யாரையும் உள்ளே விழாது இந்த சேருபீன்கள். இந்த சேராபீன்களை கண்ணார கண்டது யார்? ஏசாயா. சேருபீன் ஒரு தூதன் அல்ல, ஆனாலும் தூதனுக்குரிய வேலைகளை அவன் செய்தவன். கேருபீன்கள் வலது பக்கம் இருக்க, இடது பக்கம் இருக்க, மத்தியில வாசம் செய்கிறவர் தேவன். இந்த சேராபீன்களுக்குள்ள மிகப்பெரிய பாக்கியம் என்னன்னா, தேவனுக்கு மேல யாருமே கிடையாது. ஆனா தேவனுக்கு மேல எழுத்தின் பிரகாரம் தேவனுக்கு மேலாக சுற்றி கொண்டிருக்கிற ஒரு உயிரினங்கள் என்ன அப்படின்னா சேராபீன்கள். தேவனுக்கு மேல நிக்கிது பாருங்க. அதுலயும் ஒரு பயப்படுது. அது படைக்கப்பட்டது முதல் எந்த பாவமுமே செய்து விடல. ஆனா அது எப்படி சொல்லி சுத்துது? சேனைகளின் கர்த்தர் யெகோவா ஷபயோத் காடோஷ் காடோஸ் காடோஷ். அந்த சேராபீன்களுக்கு ஆறு செட்டைகள் இருக்குது. முதல் இரண்டு செட்டைகளை தன் கண்களை மூடிக்கொள்கிறது. கீழ் உள்ள இரண்டு செட்டைகளால் தங்கள் கால்களை மூடிக்கொள்கிறது. நடுவில் இருக்கிற இரண்டு செட்டைகளாலே தேவனை சுற்றி வந்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு சொல்றதை பார்க்கலாம். தேவனுக்கு மேலாக நிற்கிறதுனாலே தன்னுடைய கால் தேவனுக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு பணிவா தேவனுக்கு மேலாக இருந்தும் உயரத்திலே ஏசாயா பரலோகத்தை தரிசிக்கிறத பார்க்கலாம். அப்ப பயந்துட்டார் பாருங்க. ஏன் பயந்தாரு ஏசாயா? ஐயோ அசுத்த உதடுள்ள மனிதன், ஐயோ அதமானேன். அந்த சேராபின் பாவம் செய்யாத சேராபினே, பரலோகத்தில் உள்ள சேராபினே கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் சொல்லி இருக்கிற பரிசு தேவனை பார்க்க முடியல. ஏசாயா பார்த்துட்டாரு, ஐயோ அதமானேன் அப்படின்ட்டார். அப்ப சேராபின்கள்ல ஒருவன் ஒரு குரடு அங்க பலிபீடத்தில் உள்ள அக்கினியை அவன் கையில எடுக்கல. அந்த கையில பலிபீடத்தில் உள்ள அக்கினியை எடுக்கணும் அப்படின்னா பரிசுத்தம். அது பரிசுத்தம் பாருங்க. ஒரு குரட்டை எடுத்துட்டு வந்து ஏசாவோட வாயை தொட்டு உன்னுடைய பாவம் நிவர்த்தியானது. பாவத்தை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு மட்டுமே அதிகாரம் உண்டு. ஆனா இங்க பாருங்க, அசுத்த உதடு உள்ள மனிதன் சொல்லும் பொழுது அந்த பரலோகத்தில் உள்ள அக்கினியை வச்சு இவன் வாய் சுத்தம் பண்றதை பார்க்கலாம். தேவன் மூலியமாக, தேவன் சொல்லிதான் செய்ய முடியுமே தவிர இவர்களாக தூதன்னா நான் முதல்ல சொல்லியிருக்கேன் இல்லையா, ஒருவர் ஒருவருக்காக அனுப்பப்படுதல். தேவன் மூலியமாக ஏசாயாவின் உதடை தொட்ட தேவன், தேவனை புகழ் பாடுபவர்கள் தான் இந்த சேராபீன்கள். இந்த சேராபீன்களை பற்றிய குறிப்பு ஏசாயால மட்டும்தான் உண்டு. சேராப், சேராபின் பன்மை. மனிதர்களால் நம்மால் ஒருபோதும் நெருங்க முடியாத மகிமையை சேராபின்களே பெற்றிருக்கிறது. சேராபின்கள் தேவனை நெருங்க முடியல. அப்ப நம்ம எப்படி தேவனை பார்க்கிறது? அதுக்கு தான் தேவன் தம்முடைய ஒரே பேரான இயேசு கிறிஸ்துவை நமக்காக ஒப்பு கொடுத்தார். அவர் மூலியமா உட்பிரவேசிக்கலாம். தேவதூதர்களுக்கு கை கொடுக்காத தேவன் ஆபிரகாமின் சந்ததியான நமக்கு கை கொடுத்திருக்கிறார்.